வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ கடலுக்கு போயிட்டு வந்தாங்க. கொழுந்தன் வீட்டு போட்டில் தான் தம்பியும் கொழுந்தனும். இப்போ வளையலில் வந்து கூழங்கா அடிச்சிருக்குதுங்க. கூழங்கன்னு பார்த்தா பாசி, இந்த கொட்ராசின்னு சொல்லுவோம், இதுதான் வந்திருக்கும் பார்த்துக்கோங்க. இதில் பொடி பொடி மீன் நண்டுகள்லாம் இருக்கும். இதையெல்லாம் நம்ம கழித்து எடுத்துடணும். எடுத்துட்டு இறாலு மீன் நண்டு கொஞ்சம் பருசாக கிடந்துச்சுன்னா நம்ம கெஸ்ட் ஆஃபீஸ் பீச்சில் தான் கொண்டு போய் ஏலம் போடணும். அது எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் கிளம்பிடணுங்க. அதுக்குள்ளேயே நம்ம கூளத்தையும் எடுக்கணும், இறாலையும் கழித்து கொடுக்கணும். இப்போ பாருங்கள், பிள்ளைகளெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் கூளத்தை தட்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்படியே கூளத்தை தட்டி தட்டி வலையை வாங்கிக்கிட்டு இறாலு கிடக்கிற இறாலையும் நம்ம தட்டி தட்டி எடுத்துக்கிறணுங்க. கட்டை குறை இந்த பாசிகள் தான் அதிகமாக இருக்கும். இந்த பாருங்க, நண்டு இந்த பூச்சியெல்லாம் அப்படியே தட்டி தட்டி எடுத்துறணுங்க. இதுதான் இறாலு வலை. பாருங்க, இது பூச்சி இப்படி தான் வரும். இந்த பூச்சி கட்டைக்குறையெல்லாம் இதையெல்லாம் நம்ம எடுத்தால் தான் நாளைக்கு கடலில் இறால் வலை இலக்கி இறால் பிடிக்க முடியும். சிங்கி பாருங்க, இந்த பிளேடு மாதிரி இருக்கு பாருங்க. இதை வச்சு வெட்டி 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 விட்டுரும் கையில்.
குரங்கு சீடா, குரங்கு சீடா இல்லை, குரங்கு சீடா.
குரங்கு சிறாவா? குட்டிக்கானு குரங்கு சிறா வந்திருக்குது. அது தண்ணிக்குள்ளே விட்டுருவோம். கொண்டா பாப்பா பார்ப்போம்.
வாயை கொடுத்துறாது.
கடிச்சிருமா பாருங்க. வாயை கொடுத்தா கடிச்சிருமா. சிவசங்கரியே சொல்கிறேன். நான் தண்ணிக்குள்ளே போய் விட்டுரு போட்டு.
முடியல.
உயிரோடையா
இருக்கு.
ஓடிட்டா.
இப்போ பாருங்க, வலையில் இந்த சொறியல் தான் அதிகமாக வருது. ஏன்டா கடலில் வந்து நாலு மூக்கு சொறி, காக்கா சொறின்ட்டு ஏகப்பட்ட சொறியல் இறங்கியிருக்கு விதவிதமாக. அது வந்து நாலு மூக்கு சொறின்னு சொல்கிறோமே, அது பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, காப்பாற்றவே முடியாது. அப்படியே நம்ம தீ சூடு எப்படி படும் அப்படி தாங்க வரி வரியாக கோடு மாதிரியே விழுந்துரும். அரிப்பு தாங்க முடியாது, உயிர் கூட போயிடும் அந்த சொறிக்கு. அந்த சொறி தான் அதிகமாக கடலில் இறங்கி இருக்குது. எல்லா பேருமே தொழில் பார்க்கையில் கவனமாக பார்த்து தான் வலையை விட்டு இலக்கி பிடிப்பாங்க. இந்த சொறி வந்து அவ்வளவா அரிக்காது.
கடிச்சு போடு.
ஜல்லி பீஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது இந்த கிடக்கு பாருங்க பெருசாக.
எங்களை போட்டு சொல்லி போட்டோம் மேல.
பாருங்க, இப்படி பையா பையா தட்டணும் காராவையெல்லாம் வலையில இருந்து, இல்லாட்டா கையை கிழிச்சிட்டு போயிருந்தா பாருங்க இந்த முள் எப்படி இருக்குன்னு. நம்ம மெதுவாக அந்த வலையில இருந்து இப்படி எடுத்துக்கிட்டு தாங்க காராவை நசுக்கி தான் எடுக்கணும். பாருங்க, இப்படி தான் எடுக்கணும். வந்துருச்சு. வேறே பாசி சொறி தாங்க இதில் அதிகமாக இறங்கி இருக்குது. வெட்டி சிங்கி வந்து கொழுவிக்கிறோம். வலை இலக்கையில் இலக்க முடியாது. இப்படி பாசியாக இருந்துச்சுண்டா இப்படி வலையில் இருக்கிறத நம்ம தான் தெருவாக பார்த்து எடுக்கணும் வலையிலேருந்து இந்த பாசியை. இது
இறால் வலையில் தான் இறால் வந்துருக்கு. எல்லாமே வரும் இறால் வலையில். பாருங்க, நல்ல வெள்ளை இறால். இதுதான் கூனி.
ஆளும் பேருமா எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் வலையிலேயே தெரிப்போம். தெரித்து எல்லாத்தையும் தட்டிக்கிட்டு ஏலத்துக்குன்னா கொடுத்துட்டு அது பின்னாடி வாங்கி இந்த வலையை வாங்கி ரெகுலராக வாங்கி வச்சிடணும்.
இதில் மிச்சம் கிடக்கிற இறாலு நண்டையெல்லாம் எடுத்து குழம்போ இல்லை பொரியல் பண்ணியே சாப்பிட்ருவோம். சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிருவோம். பாருங்க, இப்படி தான் இந்த நண்டுலாம் கிடக்கும். இந்த நண்டையெல்லாம் எடுத்துடணும், இல்லாட்டா வலையை திண்டுபடும். இன்னைக்கு வந்து எனக்கு கேமராமேன் வந்து பாப்பா தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன்டா வலையில் கூழ அடிச்சிருச்சு, அதனால் பாப்பாட்ட செல்லை கொடுத்துட்டு நீ எடுமா அப்படின்னு சொல்லி எடுக்க கொடுத்துட்டு நாங்கள் கூழங்களை தட்டுறோம்.
இறாலை பாருங்க, வலையில கிடந்துச்சு, தட்டியாச்சு. சோறு அடுப்பில் கிடந்துச்சு, பார்த்துட்டு வரணும். பார்த்துட்டு வரட்டா அப்புறம்.
பாருங்க, இதுதான் பாறை தட்டியாச்சு. இதில் பெரிய பாறை ஒன்று தட்டி வச்சுருக்கோம். சேமியா பாறைண்ணே பார்த்தீங்களா, வலையில் வந்தது. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு குழம்பு. ஆளும் பேருமா இப்படி இருந்து தட்டினா தாங்க சீக்கிரமாக தட்டிட்டு ஏலத்துக்கு நம்ம கொடுத்து விட முடியும். இல்லை கம்பெனி போடுற ஆள் கம்பெனியில் போடுவாங்க, நாங்கள் ஏலத்தில் தான் போடுவோம். அதனால் ஏலத்துக்கு கொண்டுக்கிட்டு போகணும். ஒம்பது மணி கரெக்டாக இறால் இதுக கூறிடுவாங்க.
பாருங்க, ஒரு அஞ்சாலை வந்திருக்கு. எப்படி கிடக்குன்னு பாருங்க. எனக்கு இதை தட்ட மாட்டேன், கையை கடிச்சிருன்று. அதனால் என் கொழுந்தண்டை கொடுத்துருவோம். சொல்ல இதை வந்து தட்டிடு. பண்ணாவை கிடக்குது. இப்போ தட்டியாச்சு பாருங்க. இவனை எப்படியே தூக்கி சாப்பா வச்சிருவோம். அவன் அப்புறமாட்டி வந்து தட்டிக்கிடுவாப்புல.
ஏன் அந்த பையன் கடலுக்குள்ளே போகுது. இப்போ பாருங்க எவ்வளோ கூளம் எடுத்து போட்டிருக்கேன்னு பாருங்க. இதில் வேற நம்ம சாப்பாட்டுக்கு வேற அடுப்பில் சாதத்தை போட்டிருக்கேன். இப்போ போய் நம்ம அடுப்பில் சாதத்தை பார்த்துட்டு வருவோம். வெந்துட்டாண்டு வெந்துட்டுண்டா வடித்து வச்சுட்டு வந்துடுவோம். ஏன்னு கேளுங்க.
கையில
பாருங்க போய் இப்போ சாதத்தை பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னு கேட்டால் நம்ம வலையில் கிடக்கிற மீன் நண்டை போட்டு ஏதாவது குழம்பு வச்சு காலையிலேயே சாப்பிட்றதுக்கு தாங்க. இப்போ போய் சாதத்தை பார்த்துட்டு வரேன். எவ்வளோ கூளம் எடுத்துருக்குன்னு பாருங்கள். இந்த வலையில் உள்ள கூளத்தப்பெல்லாம் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு இழுத்து வைக்கையில் கொஞ்சம் ஈஸியாக வந்துருங்க. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கூளம் தட்டியிருக்கேன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு தான் இறால் கிடந்துச்சு. இறால் அவ்வளோவா பாடு கிடையாது. கூளம் தான் அடித்து பின்னி இருக்குது வலையில். இப்போ போய் நான் வீட்டில் சாதத்தை பார்த்துட்டு வரேன். தட்டிக்கிட்டு இருங்க. இதை நம்ம இப்படி பிடிச்சிட்டு இப்படி போகணும், நல்லா இருக்கும். வரமாட்டேங்குது. இந்த கிடக்கு பேர் தம்பி இறால்.
தோக்கா கிடக்கு ஒரு தோக்கா.
இந்தா இந்தா உன் கைக்கிட்ட நான் போய் வருவார்.
ம் ஐயா, என்ன ராணுவ சேர்ந்து போயிட்டாங்க.
பாருங்க, வலையில் வந்த மீன், நண்டு, சொறி, பாசி, கூழங்களையெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் கழிச்செடுக்கே மணி பன்னெண்டரை பன்ன ஒரு மணி ஆகிரும். வலையில் வந்து அவ்வளோவா பாடு இல்லைங்க, ஒரு ஏலத்துக்கு தான் கடந்துச்சு. தம்பியும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் வந்து மதுரை வந்து செக்கப்புக்கு போயிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு. அதனால தம்பியோட தம்பி தான் இறால் வலைக்கு போனாப்புல. வலையில் கூழங்கிடக்கு அந்த ஏல கடற்கரைக்கு. இப்போ கடந்த இறாலை இந்த ஒரு ஏலத்து இறாலையும் கொண்டுக்கிட்டு அவன் போகிறான். நாங்கள் வலையை தெரிச்சிட்டு இந்த நண்டை வந்து குழம்புகளுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். நடந்தே கடற்கரை வழியே நடந்தே கெஸ்ட் ஆஃபீஸில் போய் ஏல கடற்கரையில் போய் ஏலம் போடுவாங்கங்க. அங்கே தான் கொண்டு போய் இந்த இறாலை போடணும். போட்டால் தான் எப்படியும் ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு போகும் அந்த ஒரு ஏலமும். இங்கே வலையவும் தெரிச்சுக்கிருவோம். வீட்டில் சமையல் வேலையும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ சாதத்தை வடித்து வச்சுட்டு தான் வந்து வலையில் உள்ள கூளத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம். கடல் அலசனால இப்படி வருதோ? எல்லா வலையிலையும் இருக்கிற கூளத்தை தெரிச்சிட்டு வீட்லேயும் வேலை பார்க்க போகணும். நீங்களும் வலை தெறிக்க ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க, இங்கே வலை தெறிக்கலாம். வலையில் உள்ள கூளங்களை எடுத்து கற்றுக்கிறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.